உறுதியானது பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி. அதற்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைமை வெளியிட்டிருக்கின்றது. அதை குறித்துத்தான் விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்பிற்குரிய தோப்புல தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க Vayalamoorkarthi. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். தமிழ்நாட்டில் தேர்தல் களம் பரபரப்பை எட்டியிருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி தன்னுடைய கூட்டணி நிலைப்பாட்டை அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்கிறாங்க. இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் என்டிஏ கூட்டணிக்கு மத்தியில ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலிலும் பாரத பிரதமரை தேர்ந்தெடுக்கக்கூடிய தேர்தலிலும் என்டிஏ கூட்டணிக்கு தன்னுடைய ஆதரவை தெரிவித்து கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க. மத்தியில பாஜக தலைமையிலான இந்த கூட்டணிக்கு தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி முதன்மை வகிக்கக்கூடிய கூட்டணியாக இந்த கூட்டணி அமைஞ்சிருக்கு. எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக கூட போதா பாஜக கூட போதா, அங்க பேசுறாங்க இங்க பேசுறாங்க அப்படின்னு. ஆனால் எந்த ஒரு புகைப்படமுமே இது வரைக்கும் வெளியாகல, யார் கூட பேசுறாங்க அப்படின்னு. அதிமுக கூட பேசுறாங்க, பாமக பாஜக கூட பேசுறாங்க என்று ஒரே ஒரு புகைப்படம் கூட வெளிவரல. ஆனாலும் செய்தி ஊடகங்கள் ஏதாவது மெல்லடுமே, ஏதாவது செய்தி வெளியிடுமே என்று பல செய்திகளை வெளியிட்டுக்கிட்டும் இருந்தாங்க. இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் இரண்டாயிரத்தி பத்தொன்பது, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகிய மூன்று நாடாளுமன்ற தேர்தல்களில் தொடர்ச்சியா மத்திய என்டிஏ கூட்டணிக்கு பாட்டாளி மக்கள் கட்சி ஆதரவு தராங்க. நடுவுல இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து களம் கண்டது. இதுல இருந்து நம்ம புரி ஒண்ணு புரிஞ்சுக்க முடியும், பாட்டாளி மக்கள் கட்சி பாராளுமன்ற தேர்தலையும் சட்டமன்ற தேர்தலையும் பிரித்து பார்க்கக்கூடிய கட்சி என்பது. இந்த தேர்தல் என்பது மத்தியில ஆட்சி அமைக்கக்கூடிய கட்சியை தேர்ந்தெடுக்கக்கூடிய தேர்தல், மத்தியில பாரத பிரதமரை தேர்ந்தெடுக்கக்கூடிய தேர்தல், பாராளுமன்றத்திற்கான தேர்தல். இதுல anbumani ramadoss அவர்கள் தான் தான் பிரதமர் வேட்பாளர் என்று அறிவித்துக் கொண்டு களமாடக்கூடிய தேர்தல் கிடையாது. நம்முடைய இலக்கு என்பது தமிழ்நாட்டில ஆட்சி அமைக்கக்கூடியதுதான் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய முதன்மை இலக்கா இருக்கு. ஆனாலும் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய கடந்த கால பாராளுமன்ற பங்களிப்பு என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு பல நல்ல திட்டங்களை கொண்டு சேர்த்த இந்த விஷயத்தை நம்ம பார்த்திருக்கிறோம். அந்த மாதிரியான அதிகாரம் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மீண்டும் வருகின்ற போது தமிழ்நாடு மக்கள் மட்டுமல்ல, இந்திய மக்கள் அத்தனை பேரும் நல்ல திட்டங்களுக்கு ஒரு நல்ல அமைச்சர்களையும் பெறக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதற்கான வாய்ப்பும் இப்ப அமைஞ்சிருக்கு. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சியுடைய ஆட்சி தான் அமையும் என்பது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம். அதில் பெரிய யாருக்கும் மாற்று கருத்து இருக்க போறது கிடையாது.
தமிழ்நாட்டிலையும் இந்த கூட்டணி மிக பெரும்பான்மையான வெற்றியை பெறுவாங்க. அதற்கான காரணம் என்னன்னா, திமுக கடந்த மூன்றாண்டு கால அவர்களை ஆட்சி, அவருடைய அராஜக போக்கு, உண்மையான எதிர்கட்சியாக பாட்டாளி மக்கள் கட்சி செயல்பட்டுச்சு. ஆகையால் பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு மக்கள் பெருமளவுல ஆதரவு தர இருக்கிறாங்க. இந்த தேர்தலில் அதிமுக தனித்து விடப்பட்டு இருக்கு. அதிமுக தனித்து விடப்பட்டிருக்கா அல்லது திமுகவினுடைய வெற்றிக்கு இவர்கள் ஓட்டுகளை பிரிக்கிறார்களா என்ற கேள்வியும் இந்த தேர்தலில் எழுந்திருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு செய்திகள்லாம் வெளியே வந்துச்சு. அதுல எந்த அளவிற்கு உண்மை தன்மை இருக்கு என்பது உங்களுக்கு தான் தெரியும். உங்க உங்கள்கிட்ட நான் விட்டுடுறேன். anbumani ramadoss அவர்கள் தன்னிடம் கூட்டணி பேச வந்த கட்சிகள் அனைத்திடமுமே நம்ம திமுகவை வீழ்த்தணும், அதற்கு எல்லோரும் ஒன்றிணைஞ்சு இந்த தேர்தலை சந்திக்கணும், திமுகவுடைய அராஜகத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் என்று வலியுறுத்தப்பட்டதா சொன்னாங்க. அது பாஜகட்டையும் சொன்னதாகவும் அதிமுகட்டையும் சொன்னதாகவும் தான் தகவல் கிடைக்கப்பட்டுச்சு. அப்படியாக இந்த தேர்தலில் ஒரு மெகா கூட்டணியை anbumani ramadoss அவர்கள் ஏற்படுத்த திட்டமிட்டிருந்தார். பாரதிய ஜனதா கட்சி, அதிமுக, பாமக, தேமுதிக உள்ளிட்ட பல மெகா கூட்டணியை உருவாக்க திட்டமிட்டிருந்திருக்கிறார். ஆனால் அதிமுக இந்த தேர்தலில் திமுகவிற்கு சாதகமாக செயல்படுவதற்காகவே அந்த மெகா கூட்டணியை அங்கம் வகிக்க மறுத்திருக்கிறாங்க. அதிமுகவுடைய ஒரே குறிக்கோளாக இருந்தது என்னன்னா, திமுக வெற்றிக்கு ஓட்டுகளை பிரிக்கணும், திமுக என்பது மிகவும் இப்ப பலவீனமா இருக்கு, அந்த நேரத்துல நாம நேர் எதிரணியாக நின்று களமாடினால் நிச்சயமா அந்த அந்த திமுக நாற்பது தொகுதியிலும் தோல்வியுறும் அப்படின்னு கருதி நேருக்கு நேராக இருந்த திமுகவும் அதிமுகவும் ஒருவருக்கு ஒருவர் கள்ள கூட்டணி வைத்துக் கொண்டு செயல்படுறாங்களோ என்கின்ற கேள்வியை இந்த தேர்தல் எழுப்பியிருக்கு. அதிமுகவிற்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் திமுகவை வீழ்த்துவதுதான் நோக்கமாக இருக்குமே என்றால் பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் அவர்களும் இணைந்திருக்கும். அதற்கான முயற்சிகள்லாம் எடுக்கப்பட்டிருக்கு. திரைமறைவுல பல பேச்சுக்களுமே அதுக்கான முன்னோட்டமும் நடந்திருக்கு. எடப்பாடி பழனிசாமி தன்னை பாரத பிரதமராக அறிவிச்சுக்கிட்டு இந்த தேர்தலை சந்திக்க போறது கிடையாது. அப்படி இருக்கின்ற போது அதிமுக ஏன் இந்த கூட்டணியில் இடம் வரல என்கின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி எல்லோருடைய மனதிலுமே இருந்துகிட்டு இருக்கும். அதிமுக இந்த சின்ன விவகாரத்திலே மிகப்பெரிய அளவிற்கான தோல்வியை அடைஞ்சிருக்கு. அதிமுக மூன்றாக நான்காக உடைந்து சில்லு சில்லா உடைந்து போயிருக்கு. இந்த சூழ்நிலையில பின்வரும் காலங்களில் மீண்டும் நம்ம ஆட்சி அமைக்க முடியாது, நம்ம ஒரு கொங்கு பகுதி கட்சியாகவாவது நமக்கு அந்த கட்சியை மாற்றி மாற்றிக்கணும், நாளைக்கு நமக்கு திமுக இருந்து ஆபத்து வரக்கூடாது என்கின்ற சூழ்நிலையில இப்படி ஒரு மெகா கூட்டணிக்கு அவர் வாய்ப்பு கொடுக்காமல் காலம் தாழ்த்தி வந்து ஒரு குழப்பத்தை குழப்ப நிலையை ஏற்படுத்த திட்டமிட்டு திட்டமிட்டு இருந்திருக்கிறாரு. அதை தவிர்க்கக்கூடிய வண்ணமாகத்தான் இன்னைக்கு அதிரடியாக அதிகாரப்பூர்வமான அறிவிப்பும் வெளியாக இருக்கு. இந்த பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி மற்றும் இதர சில கட்சிகளுடைய கூட்டணி என்பது ஆக்கப்பூர்வமான கூட்டணியாக, மத்தியில அடுத்து ஆட்சி அமைக்கக்கூடிய கூட்டணியாக, கொடுக்கின்ற வாக்குறுதிகளை நிறைவேற்ற ஒரு கூட்டணியாக மக்களால் பார்க்கப்படும். திமுக அரசிற்கு தகுந்த எதிர்கட்சியாக பாட்டாளி மக்கள் கட்சி தான் பார்க்கப்படுது. அதனால் நிச்சயமாக இந்த முறை இந்த கூட்டணி பெரும்பான்மையான இடங்கள்ல வெல்வதற்கான அத்தனை வாய்ப்புகளுமே இருக்கு. தேர்தலுக்கான தேதி அறிவிக்கப்பட்டுடுச்சு. இன்னும் குறுகிய காலத்தான் இருந்துகிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில நம்மளும் வேகமா வேலை செய்ய வேண்டிய அவசியம் இருக்கு. இன்னும் காலம் இருக்கு. அதற்குள்ளார அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஒரு தீர்க்கமான ஒரு முடிவெடுத்து இந்த கூட்டணியில இணைஞ்சா அது சரியாகவும் இருக்கும். அவருடைய சுயநலத்தை மறந்து ஒரு பொதுநலமாக தமிழக மக்களின் நலன் மீது அக்கறை செலுத்துகின்ற தலைவராக அவர் இருப்பாரே ஆனால் ஒரு மெகா கூட்டணியில் அங்க வகிக்கத்தான் விருப்பப்படுவார். அதை கடந்து தான் தான் ஒரு பிரதமர் வேட்பாளர் என்று இந்த தேர்தலில் அவர் வாக்கு கேட்பாரா, அல்லது வாக்குகளை முடிந்த அளவிற்கு பிரித்து திமுகவிற்கு ஆதாயத்தை தேடி தரப்போகிறாரா எடப்பாடி பழனிசாமி என்ற அதிமுகவுடைய தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் இந்த கேள்வியை கேட்கட்டும். இந்த பாராளுமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி தீர்க்கமாக ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி உங்களுக்கே தெரியும், ரெண்டாயிரத்தி பதினாலு பத்தொன்பதுக்கு என்டிஏ கூட்டணி இடம்பெற்றிருந்தாங்க. ஆனாலும் ரெண்டாயிரத்தி பதினாறுல தனிச்சு இருந்தாங்க. அதற்கான காரணம் என்னன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நோக்கம் தமிழ்நாட்டில் பாட்டாளிகளின் ஆட்சி உருவாக வேண்டும், அப்போதான் இந்த தமிழ்நாடு வளமான நாடாக உருவாகும், வளர்ச்சி பாதையில மேலோங்கும் என்பது அவருடைய திட்டம். அதற்காகத்தான் நிழல் நிதிநிலை பட்ஜெட்டை ஆண்டுதோறும் வெளியிட்டு வராங்க, வேளாண் நிழல் பட்ஜெட்டையும் வெளியிட்டு வராங்க. இந்த சூழ்நிலையில அவருடைய நோக்கம் தமிழ்நாட்டுல ஆட்சி பிடிக்கிறது. அது மட்டும் இல்லாம பாராளுமன்றத்துல கடந்த காலங்கள்ல பாட்டாளி மக்கள் கட்சியுடைய பங்களிப்பு என்பது அபரிவிதமானது. பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மத்திய அமைச்சர்கள் பல நல்ல திட்டங்களை கொண்டு வந்தாங்க. அதனால தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை மக்களுக்கும் பலன் கிடைச்சது. அந்த பலன் மீண்டும் கிடைக்க வேண்டாமா? நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் திட்டத்தை போன்று, தேசிய ஊரக சுகாதார திட்டத்தை போன்று பல அரிய நல்ல திட்டங்கள் இந்த மக்களுக்கு கிடைக்க வேண்டாமா? அதற்கு பாட்டாளி மக்கள் கட்சி பாராளுமன்ற தேர்தலில் வெல்ல வேண்டும், மத்திய அமைச்சரவையில இடம்பெற வேண்டும். அதற்கான வாய்ப்புகள் இப்போ கழிஞ்சிருக்கு. நிச்சயமாக பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடக்கூடிய தொகுதிகள் அத்தனையுமே பாமக வெல்லும். அது மட்டும் இல்லாமல் இந்த கூட்டணியும் மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்வாங்க. நாம அதற்கு உழைப்போம். மிகப்பெரிய வாக்குகள் வித்தியாசத்தில் இந்த கூட்டணியை வெற்றி பெறச் செய்வோம். தமிழ்நாட்டையும் பாரத தேசத்தையும் வளர்ச்சி பாதையில் இட்டுச் செல்வோம். நன்றி.